வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது அட்சயா சபரிமுருகன். கரூரில் அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு பேருக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ வாழ்த்து தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சின்ன தாராபுரம், எலவனூர், தும்பிவாடி, புன்னம், தென்னிலை உள்ளிட்ட பகுதிகளில் செயல்படும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி அந்தந்த பள்ளிகளில் பணியாற்றும் தலைமை ஆசிரியர் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகளில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ மொத்தம் முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிகளில் தெற்கு ஒன்றிய செயலாளர் கருணாநிதி, வடக்கு ஒன்றிய செயலாளர் கார்த்திக், எலவனூர் ஊராட்சி மன்ற தலைவர் இந்துமதி, பள்ளி தலைமை ஆசிரியர்கள் சத்தியமூர்த்தி, விஜயலட்சுமி, கயல்விழி, அங்கையர் கன்னி உள்ளிட்ட இருபால் ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மிதிவண்டிகளை பெற்றுக்கொண்ட பள்ளி மாணவ மாணவியர் சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோவுக்கு நன்றி தெரிவித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.